நீங்கள் எனக்காக அழாமல் உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இங்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சிலுவையிலே அறையும்படியாக அவரை இந்த வீதியிலே அழைத்து செல்லும் பொழுது திரளான கூட்டமான ஜனங்களும் அவருக்காக புலம்பி அழுகிற ஸ்திரீகளும் அவருக்கு பின் சென்று கொண்டிருக்கிறார்கள். இயேசுவுக்கு பின்னாக அவர் படுகிற பாடுகளை பார்த்து அழுது கொண்டிருக்கிறார்கள், புலம்புகிறார்கள். ஒரு கூட்ட ஜனம் அவரை நிந்தித்தாலும் ஒரு கூட்ட ஜனம் அவர் பட்ட பாடுகளை, அவர் படுகிற பாடுகளை பார்த்து அழுது புலம்புகிறார்கள். அப்படி புலம்புகிற ஜனங்களை பார்த்து இயேசு சொன்னார், எருசலேமின் குமாரத்திகளே, நீங்கள் எனக்காக அழாமல் உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்று. நீங்கள் எனக்காக அழுது கொண்டிருக்க வேண்டாம். இது பிதாவின் சித்தம். இந்த பாத்திரத்திலே நான் பானம் பண்ண வேண்டியிருக்கிறது. ஆகவே எனக்காக நீங்கள் அழாமல் உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள். ஏனென்றால் இந்த பாடுகள் உங்களை ரட்சிப்பதற்காகவும் உங்கள் பிள்ளைகளை ரட்சிப்பதற்காகவுமே நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். இந்த பாடுகளை நான் சகித்து கொண்டிருக்கிறேன். மனுக்குலத்தின் பாவங்களை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே நீங்கள் எனக்காக பரிதபித்து அழும்படியாக நான் இவைகளை ஏற்றுக்கொள்ளாமல் நீங்கள் மீட்கப்படும்படியாக, நீங்கள் நரக பாதாளத்தில் தள்ளப்பட்டு ஒருவரும் உங்களை மீட்க முடியாதபடிக்கு, அலறாதபடிக்கு, நீங்கள் அவைகளிலே சிக்கிக் கொள்ளாதபடிக்கு, அவைகளிலிருந்து நீங்கள் மீட்கப்பட வேண்டும் என்பதற்காகவே நான் இந்த பாடுகளை ஏற்றுக்கொண்டேன். ஆகவே நீங்கள் எனக்காக நீங்கள் அழ வேண்டாம். நீங்கள் உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் நீங்கள் அழுங்கள். உங்களுடைய மனம் திரும்புதலுக்காக, உங்கள் பாவ மன்னிப்புக்காக நீங்கள் அழுங்கள். உங்கள் பாவங்களை சுமக்கும்படியாகவே நான் இந்த பாடுகளை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிறவாறு இயேசு கிறிஸ்து எருசலேமின் குமாரத்திகளை திரும்பி பார்த்து சொன்னார், எனக்காக நீங்கள் அழ வேண்டாம். இன்றைக்கும் அநேக இடங்களிலே சில பிராக்டிஸ் உண்டு. இயேசு கிறிஸ்துடைய பாடு மரணங்களுக்காக அழுது புலம்புகிற துக்கிக்கிற காரியங்கள் உண்டு. ஆனால் ஆண்டவர் அந்த புலம்பல்களை அவர் எதிர்பார்க்கவில்லை. உங்களுடைய பாவத்தின் நிமித்தம் உங்களுடைய ரட்சிப்புக்காக நீங்கள் அழுது புலம்ப வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார்.
நீங்கள் மனம் திரும்ப வேண்டும், உங்களுடைய ஆத்தும ரட்சிப்பு விலையேற பெற்றது என்று சொல்லி. ஏனென்றால் இதற்காகவே இயேசு இந்த உலகத்துக்குள் மனிதனாக அவதரித்தார். இப்படிப்பட்ட பாடுகளை ஏற்றுக்கொண்டு பாவிகளை ரட்சிப்பதற்காகவே அவர் சிலுவையிலே அறையுண்டு உண்படியாக அவர் அழைத்து செல்லப்பட்டார். ஆகவேதான் இயேசு சொன்னார், நீங்கள் எனக்காக அழ வேண்டாம். இன்றைக்கும் நீங்கள் ஒருவேளை மனம் திரும்பாதவர்களாக இருப்பீர்களானால் நீங்கள் மனம் திரும்பும்படியாக தேவ சமூகத்தில், ஆண்டவரே இந்த பாவத்தை விட்டு விடுதலையாக விரும்புகிறேன், ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று அழுது புலம்புங்கள். விட முடியாமல் தவிப்பீர்கள் என்றால் ஆண்டவருடைய சமூகத்தில் என்னைக்கு நீங்கள் அதை சொல்லுங்கள். அதையே ஆண்டவர் விரும்புவார், அதற்காகவே நீங்கள் அழுது புலம்புங்கள் என்று சொல்லுகிறார். உங்கள் பிள்ளைகள் மனம் திரும்பாமல் இருப்பார்கள் ஆனால் அந்த பிள்ளைகளுக்காக நீங்கள் அழுது ஜெபம் பண்ணுங்கள். ஆண்டவரே இந்த பிள்ளையை ரட்சிக்கப்படட்டும், மனம் திரும்பட்டும், பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்ட பிள்ளையாய் இருக்கட்டும், உம்முடைய வருகையிலே காணப்படணுமே. ஆண்டவரே அழுகையும் பற்கடிப்பு நிறைந்த இடத்துக்குள் போய்விடாதபடிக்கு நீங்கள் அழுது புலம்புங்கள். அழுகையும் பற்கடிப்பும் நிறைந்த இடம் அது சாத்தானுக்கும் அவனுடைய தூதர்களுக்கு இன்னும் ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த இடத்திற்குள் மனிதன் போக வேண்டாம் என்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து நமக்காக கீழ்ப்படிந்தவராகி சிலுவையின் மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில மனம் திரும்ப வேண்டிய காரியங்களுக்காக, விட முடியாத காரியங்களுக்கு ஆண்டவரிடத்தில் அழுது புலம்பும். ஆண்டவரே இந்த கோபம் என்னை விட்டு நீங்காமல் இருக்கிறது, இந்த மன்னியாமை என்னை விட்டு நீங்காமல் இருக்கிறது, இந்த கசப்பு என்னை விட்டு நீங்காமல் இருக்கிறது, இந்த வெறுப்பு என்னை விட்டு நீங்காமல் இருக்கிறது, என்னிடத்துல காணப்படுகிற அக்கிரம சிந்தைகள், பாவ சிந்தைகள், இவைகளை மன்னியும், இப்படிப்பட்டவைகளை நீ வராதபடி என்னை பரிசுத்தமாக்கும், என் பிள்ளைகளிடத்தில் இப்படிப்பட்ட பாவங்கள் காணப்படுகிறது, பிள்ளைகளை மன்னியும், பிள்ளைகளை திருப்பி கொண்டு வாரும் என்று சொல்லி நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் நம்முடைய ஜெபங்களை கேட்பார். இயேசு கிறிஸ்துப்பட்ட பாடுகள் நாம் ரட்சிக்கப்படவும், நாம் மனம் திரும்பி நித்திய ஜீவனை அடைவோமே. ஆகவே தான் சொன்னார், அவர் சிலுவையிலே அறையப்பட போவதை கண்டு நீங்கள் அழுது புலம்புவதை விட உங்கள் பாவங்களுக்கு உங்கள் பிள்ளைகளுடைய மனம் திரும்புவதற்காகவும் நீங்கள் அழுது புலம்புங்கள் என்று சொன்னார்.